ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வீட்டுக்குள்ளே எவ்வளவு குப்பை கிடக்கு தெரியுமா? இந்த பிரபாவை க்ளீன் பண்ணுறது எனக்கு பெரிய வேலை. அவன் அவ்வளோ டான்ஸ் ஆடுவான். அந்த இடத்துல இருந்தால் தான் அமைதியாக இருப்பான். மற்ற இடத்துல எடுத்து வச்சா ஒரே டான்ஸு தான். சரி என்ன பண்ணுறது, இந்த ரூமில் அவ்வளோவா க்ளீன் பண்ண வேண்டியது இருக்காது. அதனால் கட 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 கடன்னு எடுத்து வச்சுட்டு பிரபாவோட மேட்டை மாற்றி விட்டுட்டு கூட்டிட்டேன். கூட்டிகிட்டு அள்ளியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரூமில் இந்த சோபா மட்டும், சோபான்றது கட்டிலில் உள்ள அந்த மெத்தை விரிப்பு விரித்து விட்டா அது எப்போ பாரு கலைஞ்சு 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 ஆயிடுது. அதை ஒதுங்க வைக்கிறதுக்கே ஒரு நேரம் ஆகுது. அங்கங்கே ஸ்நாக்ஸு டப்பாவில் போட்டு வச்சாலும் எடுத்தால் எடுத்த இடத்துல வைக்கிறதே கிடையாது. அங்கங்கே அங்கங்கே அது இதுன்னு எடுத்து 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 போட்டுறாங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு என் பையன் ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா அங்கங்கே கழட்டி போட்டுடுறான். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு நீட்டாக எடுத்து வச்சுட்டு பாட்டிலு அது சர்க்கரை டப்பா டம்ளரு செம்பு ரிப்பனு அங்கங்கே கிடக்குது. டியூஷன் அனுப்பிச்சி விட்டோன்னே இதெல்லாம் எடுத்து வைக்கிறது தான் எனக்கு வேலையே. ஏன் கேட்குறீங்க, வேலை சரியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் இத்தனை வேலையும் நான் பார்த்துருக்குறேன். அப்புறம் இந்த வீடியோவில் இன்னொன்று சொல்ல போகிறேன். அம்மா, அதாவது செல்வியோட அம்மா, என்னோடய ஃப்ரெண்டோட அம்மா, அம்மா ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்கள் பேசும்போது எனக்கு ஆறுதலாக இருக்குது. எதுனாலும் அம்மா இருக்கேன் அம்மா இருக்கேன் நீங்கள் சொல்லும்போது, எங்கள் அம்மா கொஞ்சம் தூரத்தில் இருந்தாலும் நீங்கள் பேசும்போது ஒரு ஆறுதலாக இருக்குது. எங்கள் அம்மா வேறு நீங்கள் வேறு இல்லை, எங்கள் அம்மாவும் நீங்களும் ஒன்று தான். பெற்ற தாயவே நீங்கள் மிஞ்சிட்டீங்க. குழந்தைங்கள மிரட்டுறதா இருக்கட்டும், ஒரு கண்டிஷன் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ஆசையாக பிள்ளைகளுக்கு செஞ்சு கொண்டு வந்து நீங்கள் செஞ்ச பணியாரம் சூப்பராக இருந்துச்சுமா. சிவாம்மா, நீங்கள் செஞ்ச ரவா லட்டு சூப்பர், உண்மையிலே சூப்பரு. நான் கண்டிப்பாக அதை ஒரு வீடியோ போடுவேன். அப்புறம் கௌசிகா அம்மா செஞ்ச பருப்பு வடை செம்மையாக இருந்தது, சான்ஸே இல்லை, நல்லா இருந்தது. நாளைக்கு சாரம்மா வீட்டுக்கு போகிறதா இருந்தது. ஆனால் அவங்க ஒரு லேண்டு விஷயமா போகிறனால நாளைக்கு போகலை. சரியா, அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சாரம்மா. சாரம்மா கஷ்டப்படாதீங்க, நீங்கள் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு. நீங்கள் வந்து கஷ்டப்பட்டால் அது நானே கஷ்டப்படுற மாதிரி. அதனால் அதுக்கெலாம் ஃபீல் பண்ணாதீங்க. இன்றைக்கி இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி சிக்கியிருக்குன்னு. அம்மா பாருங்கள் எப்படி சிக்கியிருக்கேன் பாருங்கள். உங்கள் புள்ள பாத்திரமே பாத்திரம்தான், எப்படி வச்சாலும் சேர்ந்துருது. கழுவு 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 கழுவுன்னு கழுவுனாலும் எத்தனை குடம் தண்ணி. இன்றைக்கி மட்டும் ஒரு 6 குடம் தண்ணி எடுத்திருக்கேன் பாத்திரம் கழுவுறதுக்கு. அரை ட்ரம் தண்ணி காலி. இன்னும் வாஷிங் மிஷினில் துணி போட்டு பிள்ளைங்கள்லாம் போய் டியூஷனில் கூப்பிட்டு வரணும், ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். வேலை சரியாக இருக்குது. என் வாழ்நாளையில் நான் வந்து அதிகமாக வேலை செஞ்சதுன்னா இந்த பாத்திரம் கழுவுற வேலை தான் செஞ்சுருக்கிறேன். ஏன்னா அதுதான் நிற்கவே மாட்டேங்குது. எவ்வளோ வேலை செஞ்சாலும் இந்த பாத்திரம் கழுவுற வேலை மட்டும் நான் எவ்வளோ நீட்டாக கழுவி வச்சாலும் திரும்பவும் சேர்ந்துருது. நம்ம வாழ்நாளையில் உண்மையில் பாத்திரம் சேர்கிற அளவுக்கு, துணிமணி அழுக்கு துணிமணி சேர்கிற அளவுக்கு பணங்காசு மட்டும் நம்ம வீட்டில் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மக்கள் கூட கஷ்டமே பட மாட்டாங்க. அவ்வளோ காசு பணம் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் பணம் சேர மாட்டேங்குது, பாத்திரம் சேருது, துணிமணி சேருது, அதை எடுத்து வைக்கிறதுக்கு நேரம் சரியாக இருக்குது. என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. நான் வீடியோ ஃபுல்லாகவே எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் பாதி என்ன கட் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல. என் செல்லில் இதாயிடுச்சு, அதான் எடுக்க முடியல. அம்மா வந்து இன்றைக்கி என்ன என்கரேஜ்மெண்ட்டாக பேசுனாங்கன்னா, நீ வந்து யூடியூப் சேனலில் ஏதாவது பணம் வாங்குறியாம்மான்னு கேட்டாங்க. இல்லைங்கம்மா, நான் வந்து இப்போதைக்கு 1606 பேர் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன். அந்த பெருமை மட்டும்தான் எனக்கு இருக்குது, அந்த இதெல்லாம் இல்லை. பணம் வரும் அப்படின்னு சொல்லியும் ஒரு ரீசன் போட்டிருக்கலாம். ஆனால் நான் செய்கிற வேலையை போடணும்னு ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணது என் பொண்ணு தான். அதனால தான்மா நான் போட்டேன். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு இதில் வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு நான் போட்டுட்ருக்கிறேன். அந்த யூடியூபர் ஐயா மனசு வச்சா எனக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த மாதிரி விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நானும் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம். அதில் உள்ள கண்டிஷன் என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது. தம்பி தெரிஞ்சதுனால அவன் வந்து போட்டு கொடுத்தான், ஹெல்ப் பண்ணுறான் தம்பி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நான் சாகுறேன்னா இன்றைக்கி சொந்த வீட்டுக்குள்ளே ஒரு நாள், அதாவது ஒரு 24 மணி நேரம் என்னோடய சொந்த வீட்டில் தான் என்னை வந்து சாத்தி வைக்கணும்னு நான் கனவு கண்டுக்கிட்டே இருக்கேன். இன்னும் காங்குறேன், இன்னும் கனவு கண்டுக்கிட்டே இருப்பேன். என் பிள்ளைங்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் கட்டிடுவேன், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கட்டித்தரணும். நான் என் சொந்த வீட்டில் தான் ஒரு நாளாவது வாழ்ந்துட்டு செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லி என் கடைசி ஆசையும் அதுதான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஏன்னா நான் வந்து வீடு தேடி அலைஞ்சப்போ இந்த ஊருக்குள்ளே ஒருத்தருமே எனக்கு 3 குழந்தைங்கன்னு சொல்லி வீடு கொடுக்கல. எத்தனையோ வீட்டில் நான் சண்டை போட்டு வந்திருக்கிறேன். எனக்கு அழுகழுகையாக வருது. நான் 3 குழந்தைய பெற்றது தான் நான் செஞ்ச தப்பா அப்படின்லாம் யோசிக்க தோணிடுச்சு. ஒரு பிள்ளைய மட்டும் ஹாஸ்டலில் விட்டுடலாமா அப்படின்லாம் தோணுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம குழந்தைங்கள வச்சுட்டு 3 குழந்தைன்னு சொல்லி வீடு தர மாட்றாங்களே, நம்ம எங்கே போய் இருப்போம். அப்போ இருந்து எனக்கு ஆசை. ஏன்னா அப்போ வந்து என் பையன் வந்து ஒரு 2.5 வயசு தான் இருக்கும். 2.5 வயசு 3 வயசு இருக்கும். அப்போ வந்து நான் வீடு தேடி ரொம்ப அலைஞ்சேன், தாங்க முடியலை என்னால். வீடு போன பக்கம்லாம் 5 பேரா 5 பேரான்னு சொல்லிட்டாங்க. எங்கள் குழந்தைங்க தாங்க, 3 குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தைங்க. என் பையனுக்கு 1.5 2.5 வயசு, என் பொண்ணுக்கு 3.5 வயசு, பெரிய பாப்பாவுக்கு 7 வயசு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அவங்கள வச்சுட்டு. எனக்கு வீடே கிடைக்கல. அப்போ ஒரு சிலர் மட்டும்தான் வீடு கொடுத்தாங்க. அங்கேயும் பார்த்திங்கன்னா வசதி வந்து இருக்காது, தண்ணி வசதி இருக்காது, பாத்ரூம் வசதி இருக்காது. அதோடையே சரி நமக்கு வீடு கொடுத்தா போதும்னு எத்தனையோ வீட்டில் நான் இருந்திருக்கிறேன். அந்த கஷ்டம் வந்து எனக்கு வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். என் பிள்ளைங்க அந்த நிலம வரக்கூடாது. என் பிள்ளைங்களுக்கு ஒரு வீடு கட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். முடியுமோ முடியாதோ எனக்கு தெரியாது. கண்டிப்பாக ஒரு நாளாவது சொந்த வீட்டில் இருந்து சாகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு அப்படின்னா நான் வந்து பெரிய பங்களா வீடு கட்டணும் அப்படின்லாம் நான் ஆசைப்படல. ஒரு ஓட்டு வீடாக இருந்தாலும் கூட எனக்கு போதும். நான் வந்து ஒரு ஓட்டு வீட்டுக்கு சொந்தக்காரியாக இருந்தாலும் கூட போதும். அதில் வச்சு நான் செத்தாலும் எனக்கு சந்தோஷந்தான். அதனால் நான் இன்னும் ஓடிட்டே இருக்கேன். காசு பணம் சேர்க்க முடியலைங்க என்னால் சுத்தமாக. நான் வாங்குகிற சம்பளம் என் பிள்ளைங்களுக்கும் படிப்புக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுக்கும். அவர் உழைக்கிறது பார்த்திங்கன்னா கூலி வேலை தான். அவர்கிட்ட என்ன கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது. ஏதோ பிள்ளைங்கள குறை இல்லாமல் வளர்க்குறோன்ற ஒரு சந்தோஷம் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி சேமிப்புன்னு ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுறது? ஒரு வேளை எங்கள் வீட்டுக்காரர் நல்லா ஒரு பொண்ணு பார்த்து கட்டியிருந்தாலும் கூட அவருக்கு நகை ஏதாவது கிடச்சி நல்லா இருந்திருப்பாராட்ருக்குது. அதுவும் இல்லை. நானும் லவ் மேரேஜ் தான். அதனால் எங்கள் வீட்டு சைடு எங்கள் அம்மா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் நகை அப்படின்னு சொல்லி எதுவும் இல்லை. அதனால் அவருக்கு என்னால் எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ணவும் முடியாது. சப்போஸ் வாம்மா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சி சம்பாரித்து கட்டுவோம் அப்படின்னு சொன்னார்னா வேணால் இன்னும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு நான் சம்பாரித்து என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன். அதுக்காக நான் எப்போவும் காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வீடு கட்டிடுவேன்ற நம்பிக்கையும் எனக்கு மனசுக்குள்ளே இருக்குது. பார்க்கலாம் கடவுள் எப்படி வச்சுருக்காருன்னு. என் தலையில் எப்போவோ எழுதியிருப்பார், இனிமேவா எழுத போகிறாரு? அதனால் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நடக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்படியே பார்த்திங்கன்னா டெய்லி ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொன்றும் நம்ம வீட்டில் பெண்கள் செய்கிறோம். தயவுசெய்து எல்லா பெண்களையும் போற்றுவோம். வீட்டில் இருக்க ஆம்பளைங்க பாராட்டுங்க, முடிஞ்ச அளவு திட்டாதீங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம்னாலும் திட்டாதீங்க, பாராட்டுங்க. நீ கட்டியிருக்க சேலை நல்லா இருக்குதுமா, நீ வச்ச குழம்பு சூப்பராக இருக்குதுமான்னு சொல்லுங்கள். அதுதான் நீங்கள் கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் மட்டும் கிடைக்காது. ஏன்னா நீங்கள் சொல்கிற அந்த வார்த்தையில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எல்லா வீட்டு பெண்களுக்கும் அந்த சந்தோஷம் கிடைக்கும். என் வீடியோ ஜென்ஸு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்கார அம்மாவை நல்லா புகழுங்க. அப்போ வந்து உங்கள் மேலே இன்னும் கேர் எடுத்துக்குவாங்க, இன்னும் நிறைய செய்வாங்க. ஜாலியாக அவங்க வீட்டில் ஒரு பெண்ணு வந்து வீட்டில் சந்தோஷமாக இருந்தாலே அந்த வீட்டில் எல்லா செல்வமும் வந்துடும். அது மாதிரி எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி நல்லபடியாக நாமளும் சந்தோஷமாக இருக்கணும், அடுத்தவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். யாருனாலையும் நம்மளுக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது. என்ன மாதிரி யாருமே கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினப்பேன். எத்தனையோ நாள் 3 குழந்தைய பெற்றது தப்பு அப்படின்னு யோசிச்சிருக்கேன் அந்த வீடு தேடி அலைஞ்சப்ப. ஆனால் அது தப்பு கிடையாது. 3 குழந்தைய பெற்றது என்னோடய தப்பு கிடையாது. 3 குழந்தைக்கு வீடு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க பாருங்கள், அவங்க மேலே தான் தப்பு. கடவுள் வந்து குழந்தையும் தெய்வம் ஒன்று. அந்த குழந்தையே கணக்கு பார்த்து வீடு கொடுக்காம இருந்தாங்க எத்தனையோ பேர். ஒரு அம்மாலாம் என்னை ஃபோன்லேயே திரும்ப 5 பேரா தண்ணி பத்தாது அப்படின்னு. இல்லைங்கம்மா நாங்கள் தண்ணி வாங்கி கூட ஊற்றிக்கிறோன்னு கூட சொன்னோம். அப்போ கூட அந்த அம்மா இல்லைம்மா டேரெக்டாக சொன்னால் தான் ஏற்றுக்குவியா, 5 பேர்த்துக்கெல்லாம் வீடு கொடுக்குறதில்ல அப்படின்ட்டாங்க. எனக்கு அழுகழுகையாக வந்துருச்சு. சரிங்கம்மான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.